இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. 731வது துமி துமி பொறிச்சொல். லண்டனில் இருந்து. துமி துமி, சிறு துமியாக மழை பெய்யத் தொடங்கி அது பெருவெள்ளமாக மாறி பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு கூட வந்திருப்பது. நாங்கள் சிறு துமிதானே என்று தலையில் நனைந்து விட்டால் நமக்கு அதனால் தடிமன், மூக்கடைப்பு, அதைத் தொடர்ந்து சிலருக்கு காய்ச்சல் என்று வந்துவிடும். ஆனால் நாங்கள் சிறு துமியும் தலையிலே நனையாதபடி மழை பெய்யும் போது குடைகளை எடுத்து சென்றால் நல்லது. அதே போல் சிறு என்று சிறு துளி என்று ஒரு பதம் இருக்கிறது, அகராதி பதமாக. சிறு துளி பெருவெள்ளம், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக மழை பெய்து பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துவது போல பைப்பில் இருந்து தண்ணி ஒரு டொட் டொட்டாக விழுந்து விழுந்து ஒரு துமியாக விழுந்து விழுந்து அது நீண்ட லீட்டர் கணக்கில் அல்லது கூடுதலான தண்ணி வெளியே சென்று கொண்டு இருக்கும். அதே போல் சிறு துளியாக வந்த இரத்தம் பெரு மத்தியான நேரத்தில் சிறு துளியாகத்தான் வெளியிலே வரும். பின்னர் பார்த்தால் அது நிறைந்த இரத்தம் வெளியே வந்துவிடும். மத்தியான நேரத்தில் பெருக்கெடுக்கும். துணித்தல், நாங்கள் எதற்கும் சோர்ந்து விடாது துணிவாக துணித்தலாக இருக்க வேண்டும். வெட்டுதல் என்ற ஒரு அகராதி பதம் இருக்கிறது. நாங்கள் மரக்கறிகளை வெட்டித்தான் சமைப்போம், ஆடைகளை வெட்டித்தான் தைப்பது வழக்கம். நன்றி, வணக்கம்.